Hello friends, welcome to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பாகற்காய்க்கு பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி விட்டாச்சு. இது இப்போ பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டும் இருக்குது. இதில் இது நம்மளோட முதல் பாகற்காய் செடி, இது வந்து ரெண்டாவது. நேற்று வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி இந்த தக்காளியை வந்து நம்ம கட்டியாச்சு. இப்போ இதில் இருக்கிற ரெண்டு தக்காளி பழத்தை நீங்கள் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பூக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பூவெல்லாம் லைட்டாக நம்ம இப்படி தட்டி விட்டோம்னாலே போதும், இதில் வந்து மகரந்த சேர்க்கை நடந்துடும். ஏன்னா தக்காளியில் பார்த்திங்கன்னா ஒரே பூவில் தான் வந்து இந்த மகரந்தமும் இருக்கும். இந்த வெள்ளரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பூ ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இதே செடியில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிஞ்சுகள்லாமும் வைக்க போகுது. இந்த பாருங்கள், அடுத்தது அடுத்தது இந்த ரெண்டு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா இதுக்கு வந்து ஒரு ட்ராப் ஒன்று வைக்கணும். அது என்ன ட்ராப்னாக்கா, இது கொஞ்சம் காய் வந்து வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் அந்த பூச்சி வந்து இதில் முட்டை வைக்கும். அப்புறம் உள்ளேருந்து வந்து அந்த வேர்ம்ஸ்லாம் வந்து இந்த பூச்சியை ஃபுல்லாகவே இந்த சாரி இந்த காயை வந்து ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் பண்ணிடும். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஒரு ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் தான் வந்து செட் பண்ண போகிறோம்.
இதுதான் வந்து நம்மளோட ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப். இது உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு லியூர் இருக்கும். அதை வந்து நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ணோம். அதாவது ஒரு சின்ன கட்டி மாதிரி இருக்கும். இதில் தான் வந்து இந்த ஃப்ரூட் ஃப்ளை வந்து இதில் அட்ராக்ட் ஆகும். ஸோ இந்த பாட்டிலை வந்து நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்ட போகிறோம்.
இது வந்து இப்போ நம்ம ஒரு கயிறு கட்டி இதை வந்து இங்கே மாட்டியாச்சு. இப்போது ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் கழித்து பார்ப்போம் இதில் வந்து ஏதாவது கேட்ச் பண்ணுதா அப்படின்னு சொல்லி.
அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு உரமும் தயார் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம காம்போஸ்ட்லேருந்து வழிகிற அந்த லீச் இருக்கு இல்லையா, அந்த லிக்விடு அதை வந்து இதில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கொஞ்சம் மஸ்டர்ட் கேக்கும் சேர்த்துட்டு இது தண்ணியில் கரைச்சி நம்ம வச்சுருவோம். அப்புறம் இது வந்து எப்படி விடுறோம் அப்படிங்கிறத வந்து நாளைத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks a lot for வாட்சிங். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.
கிளியராக வருதா என்னன்னு தெரில. இதுதான் வந்து இந்த ஃப்ரூட் ஃப்ளை.